Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசேனா திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 1/2/2025 சனிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 19ஆம் நாள். இன்றைய திதி காலை 6:58 வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:06 வரை சதய நட்சத்திரம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மக நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 9 மணிலிருந்து 10:30 மணி வரை, குளிகை காலம் காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணிலிருந்து 8:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் ஏற்கனவே அங்கே இருக்கிற சனி பகவானோடு சேர்ந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சனி லாபசனியாக பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவரோடு சேர்ந்து சந்திர பகவானும் பயணம் செய்து நீண்ட நாள் ஆசையை லாபமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமான மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் லாபகரமான ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பதவியில் முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழில் சார்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழிலில் ஏற்படக்கூடிய போட்டியெல்லாம் விலகி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நல்ல நாள்ல. திருப்பரங்குன்றத்தில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது அதிகார பதவிக்கு வித்திடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்கார மிதுன ராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்தில் லாப சனியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சனீஸ்வர பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல திடீரென்று புதிய முயற்சி வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். திடீர் தனவரவு பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. தர்மபுரி அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சண காசி காலபைரவர் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சிகளில் வெற்றி, புதிய லாபம். 8ஆம் இடத்திலிருந்து சந்திராசிரமமாக சில குழப்பங்களை கொடுத்தாலும் பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சில நாட்களாக இருந்த தடைகள் உடைந்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருச்சி உறையூரில் அருள்பாலிக்கக்கூடிய வெக்காளியம்மன் மனசில் நினைச்சு நாளை தொடங்குவது நாள் திடீர் உயர்வு ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்மராசிக்கார சிம்ம ராசியை பொறுத்தவரை மக நட்சத்திரத்தில் சந்திராஷ்டமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்க. பிடிவாதமாக வாக்குவாதம் செய்தால் அதனால் வாழ்க்கையில் பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய்ஜாலத்தால் வென்று காட்டக்கூடிய நாள் அல்ல. அதனால் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுக்கிட்டு நிதானமாக பயணத்தை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் சமயபுரத்தில் அருள்பாலிக்கூடிய ஆதி மாரியம்மன் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது சந்திராஸ்தமத்தில் அமைதியாக இருந்து சாதித்தேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்கார கன்னிராசியை பொறுத்தவரை 7ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் சில விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகளை தவற விட்டிருந்தவர்கள் மீண்டும் வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய நாள். ஏன்னா குரு பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்ய காத்திருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெற போது உறவுகளால் சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை திருவேற்காட்டில் அருள்வாழக்கூடிய கருமாரியம்மன் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். thulam ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. thulam ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் வளர்ச்சிக்காக கடனை பெற்றாவது வளமான தொழிலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். மதுரை பழமுதிர்ச்சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய சோலை மலையான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்கார விருச்சக ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிய தொழில் வாய்ப்புகளை கொடுக்க காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏனென்றால் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து வக்ரத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நேரத்தில் வாழ்க்கை துணையால் புதிய நட்பால் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கூடிய அத்திவரதர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். dhanushu ராசிக்கார dhanushu ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. dhanushu ராசிக்கு உறவுகளால் பகைகள் விலகக்கூடிய நாள். ஏன்னா dhanushu ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்துல ராகு பகவான் அமர்ந்து தோல் நோய், உறவுகளில் பகை, தந்தை வழி பாட்டன் உறவுகள் சொத்துக்கள் வருவதில் சிக்கல் என்று இருந்த காலம் எல்லாம் மாறி உறவுகளில் பகைகளை விலக்கி உறவுகளோடு சந்தோஷமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். dhanushu ராசிக்காரர்கள் காசியில் அருள்பாலிக்கூடிய பாதாள வராகியம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் உறவுகளோடு சந்தோஷம் நிலவும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடத்துல தனக்காரகனாக சந்திர பகவான் பாத சனியோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய நேரத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் குறைவாக கிடைத்தாலும் இன்று குறைவாக கிடைக்கக்கூடிய ஊதியத்தை பெற்று நாளை வரக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். மகாராஷ்டிர மாநிலம் சனி சிங்கனாப்பூரில் அருள்பாலிக்கூடிய சனீஸ்வர பகவான மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்கல்ல கும்பராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் உறவுகளோடு இருந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நாள். நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை பேசக்கூடிய நாள். சில தலைவலியான விஷயங்களை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. பிள்ளையார் பட்டியில் அருள்பாலிக்கக்கூடிய கற்பக விநாயகர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் தலைவலியான விஷயங்களை சாதித்து காட்டினேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்கார மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் விரய சனியில் சில சோதனைகளை கொடுத்தாலும் கடின உழைப்பின் மூலியமாக லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கூடிய ஈசானிய லிங்கேஸ்வரர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று சனிக்கிழமை சதுர்த்தி வரக்கூடிய நாள். சனி கேது சேர்க்கை ஜனஜாதகத்தில் உள்ளவர்கள் இன்று விநாயக பெருமானை மனமுருக வேண்டி விநாயகர் அகவல் படித்து பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொழில் தடை, வியாபார தடை, குழந்தை பெரு தடை, திருமண தடை என்று தடைகளை விலக்க விநாயகரை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில் அனைவரும் முழு முதற் கடவுள் விக்னங்களை நீக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.